நமக்கு வந்து அரசியல் புரிதல் இருக்கிறவங்க வேணும், அரசியல் தெளிவு இருக்கிறவங்க வேணும். நான் பாட்டுக்கு நான் போடுற புத்தகங்களை நான் தூக்கிட்டு போய் சங்கிகள்கிட்ட கொடுக்க முடியாது, எனக்கு அது தேவையும் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து வலதுசாரி அரசியல் மீது தீவிரமான விமர்சனம் இருக்கு. எப்பவுமே நீங்க பெண்ணியம் பேசும்போது ஆண்களுக்கு வலிக்குது, வலிக்கணும், அதுதான் உண்மை. அவங்க ஆனா அதுதான் பிகினிங், நம்ம ட்ரிகர் பண்றோம் அவங்கள. பெண்ணியம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஆண் செய்யும் எல்லாவற்றையும் நான் செய்வதுதான் பெண்ணியம் அப்படின்றது வந்து ஒரு தவறான பார்வை. பெண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நீங்க பெண்கள் கிட்டே திருப்பி திருப்பி போய் நீங்க பேசுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய சிக்கலுக்குரியது. ஏன்னா ஒரு விக்டிம் கிட்ட போய் திருப்பி திருப்பி நீ விக்டிம் ஆகாத, நீ விக்டிம் ஆகாதன்னு சொல்றதுல பொருளே இல்லைல்ல. ரொம்ப கேஷுவலான ஜோக்ஸ் இருக்கும். இப்ப ஆண்களை போல செக்ஸிஸ்ட் ஜோக்ஸ், மிசாஜினிஸ்ட் ஜோக்ஸ் அந்த மாதிரி இல்லாம ரொம்ப இயல்பான நகைச்சுவை வந்து பெண்களுக்கு கைகூடும். ஆனா அதை வந்து எப்பயுமே ஆண்கள் இருக்கிற சூழல்ல அவங்க வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. பெண்ணுக்கு தனியா ஒரு இடம் ஒதுக்கணும். இப்ப நீங்க எந்த அழைப்பிதழ நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும், அது அரசு விழாவாக இருக்கட்டும், தனி தனிநபர் விழாவாக இருக்கட்டும், எடுத்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல ஆணுடைய பெயர் தான் இருக்கும்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G R C jewellers, Kanchipuram.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல தோழர் nivedita louis இணைஞ்சிருக்காங்க. உங்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழர். நலம் தோழர், மிக நலம்.
ரொம்ப மகிழ்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான சிறந்த மகளிர் படைப்பிற்கான விருது வந்து ஹெர் ஸ்டோரிஸ்னுடைய ஒரு நூலுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு மகிழ்ச்சியானதா இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
தோழர் பிருந்தா சேது அவங்க எழுதின கதவு திறந்ததும் கடல் அப்படிங்கிற நூலுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான சிறந்த மகளிர் படைப்பு அப்படின்றதுக்கான விருது கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே ரொம்ப பெரிய மகிழ்வு இது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் நாங்க பதிப்பகமே தொடங்கினோம். அது வரைக்கும் வந்து நாங்க ஒரு வலைத்தள பக்கமா தான் இயங்கிட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ முதல் ஆண்டே, அதாவது பதிப்பகமாக வேலை செய்ய தொடங்கிய முதல் ஆண்டே வெளியான ஒரு புத்தகத்திற்கு ஒரு விருது கிடைச்சிருக்கு அப்படின்றது வந்து உண்மையிலேயே ரொம்ப மகிழ்வுக்குரிய ஒரு விஷயம், ஒரு சிறந்த விஷயமும் கூட. ஏன்னா ஒரு புதுசா ஒரு கருத்தாக்கத்தை எடுத்துட்டு புதுசா ஒரு விஷயத்த நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றப்ப அவங்க செஞ்சுட்டு இருக்கிற முதல் ஆண்டே அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய அங்கீகாரம் இது. அதனால உண்மையில் ரொம்ப மகிழ்வான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
அந்த நூல் எதை பத்தினது, அதனுடைய அடிப்படை கரு என்ன?
ஆஹ் கதவு திறந்ததும் கடல் வந்து தோழர் பிருந்தா சேது எழுதின ஒரு நூல். அவங்க வந்து ஒரு ஒற்றை பெற்றோராக அவங்க வந்து அவங்களுடைய குழந்தைய வளர்த்தெடுக்கிறாங்க. அப்ப தன்னுடைய அனுபவத்துல இருந்து இங்க இருக்கக்கூடிய பிற ஒற்றை பெற்றோருக்கான ஆலோசனைகளாக இருக்கட்டும், அவங்களோட உரையாடலாக இருக்கட்டும், அந்த மாதிரி தான் இந்த நூலை அவங்க வந்து கொண்டு செலுத்தி இருக்கிறாங்க. நம்ம சமூகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே குடும்பம்ங்கிறது ஒரு கட்டி காப்பாற்றப்பட வேண்டிய மிக முக்கியமான புனிதத்துவம் வாய்ந்த ஒரு அமைப்பா தான் நம்ம பாக்குறோம்.
ஆஹ் துரதிருஷ்டவசமாக அந்த அமைப்பு உடைபடும் போது அதுல இருந்து வெளியேறக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் வந்து பெரும் சிக்கலுக்கும் இன்னலுக்கும் ஆளாகிறார்கள். ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டம் வேணும். அதை நீங்க தனியா நின்று செய்யவே முடியாது. பெரும்பாலும் நமக்கு வீட்டுல வந்து உறவினர்கள் இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, மாமியார் இருப்பாங்க. யாரோ ஒரு பெண், மறுபடியும் சொல்றேன், யாரோ ஒரு பெண்ணுடைய தலையில தான் குழந்தையை பேணுவது, பாதுகாப்பது, அதை வளர்ப்பது அப்படிங்கிற அந்த பொறுப்பு, முழு பொறுப்பும் இருக்கு. அந்த பொறுப்பு துறப்பு வந்து ஆணுக்கு ரொம்ப எளிதாக இருக்கு. டக்குன்னு வந்து அவங்க எப்படி வீட்டுக்குள்ள உள்ள வராங்களோ அதே மாதிரி வீட்டை விட்டு அவங்களால வெளியில போக முடியும். ஒரு சட்டை தூக்கி மாட்டிட்டு அவங்க கூட ஜாலியா போயிடலாம். ஆனா பெண்கள் வந்து அப்படி செய்ய முடியாது. நம்மளுடைய பொறுப்புகள் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. அப்ப அந்த பொறுப்பை எப்படி வந்து செவ்வனே ஒரு தனி பெற்றோராக இருந்து கொண்டு செய்வது அப்படிங்கிற உரையாடலை தான் இந்த நூல் வந்து சொல்லியிருக்கு. ஏன்னா பெரும்பாலும் இங்க நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் சூழல்ல தமிழ் புத்தகங்கள் எழுதும்போது நம்ம எப்படி எழுதுறோம்னா, நம்ம வந்து ஒரு ஆலோசனை சொல்பவராக, அறிவார்ந்தவராக உட்கார்ந்துகிட்டு நீங்க இப்படிலாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு மேல இருந்துகிட்டு அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்ற மாதிரி தான் பெரும்பாலும் இங்க இருக்கிற நூல்கள் வந்து படைக்கப்படுது. ஆனா இந்த நூல் அப்படி கிடையாது. அவங்களுடைய தன் அனுபவத்துல இருந்து அவங்க எழுதுறாங்க. தமிழ்நாடு அரசு வந்து இந்த மாதிரியான ஒரு படைப்புக்கு ஒரு தனிப்பெற்றோர், அப்ப இது வந்து ஒரு விதமான அங்கீகாரமா நான் பாக்குறேன்.
ம்.
ஏன்னா தனியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு நம்ம சமூகம் பெரும்பாலும் வந்து ஒத்தையா நிக்கிறா, தனியா நிக்கிறா அப்படின்னு தான் நம்ம வந்து ஒரு பார்வையே வந்து தனியா இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து ஒரு ஏளன பார்வை பார்க்கக்கூடிய ஒரு பார்வை தான் இன்னைக்கு நம்ம சமூகத்துல இருக்கு. ஆனா அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு இந்த புத்தகத்தை அங்கீகரித்து இதற்கு விருது கொடுத்ததுங்கிறது உண்மையிலேயே பெரிய விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப மகிழ்ச்சிமா. இப்ப வந்துட்டு நிறைய பதிப்பகங்கள் இருக்கு, எங்களால பார்க்க முடியுது. இருந்தும் மற்ற பதிப்பகங்கள்ல இருந்து ஹெர் ஸ்டோரிஸ் அப்படின்னு பதிப்பகம் வந்துட்டு எந்த அளவுக்கு மாறுபட்டு இருக்கு, அதுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே. பெரும்பாலும் இங்க இருக்கக்கூடிய பொதுஜன ஊடகங்கள் வந்து பெண்களுக்கான ஒரு இடம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் அதை வந்து யாரும் கான்சியஸாவே செய்யறது இல்ல. பெண்ணுக்கு தனியா ஒரு இடம் ஒதுக்கணும் அப்படின்னு நீங்க எந்த அழைப்பிதழ நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும், அது அரசு விழாவாக இருக்கட்டும், தனி தனிநபர் விழாவாக இருக்கட்டும், எடுத்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல ஆணுடைய பெயர் தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு கூட்டத்துல ஒரு பத்து பேர் பேசுறாங்க அப்படின்னா அந்த பத்து பேர்ல ஒன்பது பேர் ஆண்களாகத்தான் இருப்பாங்க. அந்த யாரோ ஒரு பெண்மணி இருக்காங்களா, அந்த ஒரு பெண்மணி அந்த இடத்தை அடையிறது அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும். சண்டை போட்டு தான் அந்த இடத்துக்கு வந்து அவங்க வந்திருக்கணும். ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆன பெண் எழுத்தாளர்கள்ட்ட கேட்கும்போது தாராளமா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படித்தான் வந்து சர்மிளா சையதுடைய ஆப்கானிஸ்தான் பெண்களை பற்றிய தொடர் வந்து ஹெர் ஸ்டோரிஸ்ல வந்தது. அதே போல தோழர் உமாமோகன் வந்து அவங்க சிறுகதைகள் நான் எழுதுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தொடர் தொடங்கினாங்க. அப்போ ஓரளவுக்கு எழுதக்கூடிய, சிறப்பாக எழுதக்கூடிய பெண்களும் அவங்களுடைய தொடர்களை எங்களுக்கு கொடுத்தாங்க. நான் பெண்கள்கிட்ட நிறைய நான் பார்த்து ரசிக்கிறது வந்து அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர். ஏன்னா நம்ம சமூகம் வந்து பெண்களை எப்பயுமே வந்து ஒரு இறுக்கமான கட்டமைப்புக்குள்ளேயே வச்சிருக்குது. அப்போ அவங்களுடைய இயலாமை, போதாமை இதெல்லாத்தையும் வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்கும்போது டக்கு டக்குன்னு அவங்க வந்து வெளிப்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. ரொம்ப கேஷுவலான ஜோக்ஸ் இருக்கும். இப்போ ஆண்களை போல செக்ஸிஸ்ட் ஜோக்ஸ், மிசாஜினிஸ்ட் ஜோக்ஸ் அந்த மாதிரி இல்லாம ரொம்ப இயல்பான நகைச்சுவை வந்து பெண்களுக்கு கை கூடும். ஆனா அதை வந்து எப்பயுமே ஆண்கள் இருக்கிற சூழல்ல அவங்க வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. பெண்களுக்குள்ள அவங்க பேசிக்கும் போது ரொம்ப கலாட்டாவா ரொம்ப ஜாலியா இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்களுடைய எழுத்துலையும் ஒரு ஹியூமர் சென்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் நகைச்சுவையா எழுதுங்க அப்படின்னோடனே ஆஹ் அவங்க அந்த மாதிரி அவங்க ஒரு தொடர் தொடங்கினாங்க. ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா இந்த மாதிரி வந்து அவங்களுடைய பங்களிப்பை அவங்கவுங்க செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போ நிறைய தொடர்கள், ஒரு ஏழு எட்டு தொடர்கள் வந்து தொடக்கத்திலே அப்படியே போச்சு. இப்போ இந்த தொடர்கள் வந்த பிறகு ஒ- ஒவ்வொரு தொடரும் முடிய முடிய எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது எல்லாமே அப்படியே வலைப்பக்கத்திலே அப்படியே இருக்கு, இது வந்து நம்ம காலத்துக்கும் இதை எப்படி பாதுகாக்கிறது? அப்போ இவ்வளவு முக்கியமான கருத்துக்கள் எல்லாம் இருக்கும்போது இது எல்லாத்தையும் நம்ம சொல்றதுக்கான ஒரு ஸ்பேஸை வெறும் வலைப்பக்கத்துல எப்படி நம்ம வச்சுக்கிறது? இது காலத்துக்கும் நம்ம வந்து பாதுகாத்து வைக்கணும் அப்படின்னா அது ஒரு நூலாக இருந்தாதான் நம்மளால வந்து வைக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனையில தான் நானும் தோழர் வள்ளிதாசனும் ஆஹ் நம்ம ஏன் வந்து ஒரு பதிப்பகமாக தொடங்கி இந்த புத்தகங்களை வெளியிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சோம். அப்படிதான் முதல்ல ஒரு ஆறு புத்தகங்கள், முதல்ல முடிஞ்ச தொடர்களை ஒரு ஆறு நூல்கள் வந்து வெளியே கொண்டு வந்தோம். அப்போ அந்த ஃபர்ஸ்ட் செட்ல வந்து ரொம்ப முக்கியமான நூலாக எங்களுக்கு வந்தது வந்து துப்பட்டா போடுங்க தோழி தான்.
ம்.
ஆஹ் ஏன்னா கீதா இளங்கோவன் தோழர் வந்து நல்ல தோழர். அவங்க ஏற்கனவே வந்து ஒரு டைரக்டரா இருந்திருக்கிறாங்க, மா- மாதவிடாய் டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கிறாங்க, சாதிகள் இருக்கடி பாப்பான்ற டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான சமூக கருத்துக்களை யாருக்கும் வலிக்காம சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளர்.
சொல்லக்கூடிய
அப்போ இப்ப பெண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நீங்க பெண்கள்கிட்டயே திருப்பி திருப்பி போய் நீங்க பேசுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய அஹ், சிக்கலுக்குரியது. ஏன்னா ஒரு விக்டிம் கிட்ட போய் திருப்பி திருப்பி நீ விக்டிம் ஆகாத, நீ விக்டிம் ஆகாதன்னு சொல்றதுல பொருளே இல்லைல்ல. யாரு பெர்பட்ரேட்டர் ஆஃப் the வயலன்ஸா இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் நீங்க போய் பேசணும். இதை செய்யாதன்னு ஒருத்தர் நீங்க போய் சொல்லுவீங்களா?
வருது.
நீ பத்திரமா இருந்துக்கோன்னு ஒருத்தங்க கிட்ட சொல்லுவீங்களா? நீ பத்திரமா இருக்கோன்னு நம்ம சொல்லிட்டே தான் இருக்கோம்.
ம்.
காலங்காலமா நம்ம பெண்களுக்கு அதை சொல்லிட்டே தான் இருக்கோம். அப்ப ஆண்கள் கிட்ட தான் இந்த உரையாடல் நம்ம பெருசா கொண்டு போகணும் அப்படிங்கிறது வந்து அப்பதான் புரிஞ்சிச்சு. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏழாயிரம் காப்பி வந்து அந்த புத்தகம் வித்திருக்கு. இப்ப அதோடைய மக்கள் பதிப்பும் வந்திருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு மக்கள் மக்கள் பதிப்பு ஒரு தோழர் கவிஞர் தம்பி அவங்க அஹ், சீர் பதிப்பகத்துல இருந்து அவர் போட்டிருந்தார். அதுக்கப்புறம் வந்து நூல்களாக எழுதி சில பெண்கள் வந்து தொடர்பு பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபுல் புக்கு நான் எழுதி வச்சிருக்கேன், எனக்கு வந்து பப்ளிஷர் கிடைக்கல, இந்த மாதிரி கண்டென்ட்லாம் நாங்க போட மாட்டோம்னு சொல்றாங்க, அஹ் இது வந்து ரொம்ப தீவிரமா பெண்ணியம் பேசுற கண்டென்ட்டா இருக்கு, இது வந்து எங்களுக்கு செட் ஆகாதுன்னுலாம் சொல்றாங்க, இதெல்லாம் நீங்க புத்தகமா பதிப்பிக்க முடியுமா அப்படின்னு தாராளமா பதிப்பிக்கலாம், கொண்டு வாங்கன்னு கேட்டோம்.
ம்.
ஸோ அப்படி வந்து வந்ததுதான் கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன்ல வந்து ஒரு ஆறு புத்தகங்கள் போட்டோம். அந்த ஆண்டு புத்தக காட்சிக்கு டிசம்பர்ல வரும்போது கிட்டத்தட்ட வந்து இருபது நூல்களும் என்னமோ போட்டோம்.
ஆ, சிறப்பு.
ஸோ ஒரே வருஷத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து இருபது இருபத்தாறு நூல்கள் ஆயிப்போச்சு.
ஆ.
ஒரு விஷயம் தொடக்கத்துல இருந்தே ரொம்ப தெளிவா இருக்கும், யாரு நமக்கு எழுதுறாங்க அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப க- ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து அரசியல் புரிதல் இருக்கிறவங்க வேணும், அரசியல் தெளிவு இருக்கிறவங்க வேணும். நான் பாட்டுக்கு நான் போடுற புத்தகங்களை நான் தூக்கிட்டு போய் சங்கிகள்கிட்ட கொடுக்க முடியாது, எனக்கு அது தேவையும் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து வலதுசாரி அரசியல் மீது தீவிரமான விமர்சனம் இருக்கு. ஆனா இதே வந்து ஒரு இடதுசாரி சிந்தனை போக்கு உள்ள அனைத்து வர்க்கங்களும் சமம், அனைத்து மதங்களும் சமம், சாதி இங்க கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் மேல எனக்கு ஒரு ஒரு பற்று இருக்கு. அப்ப அவங்களுடைய எழுத்து வந்து இந்த சமூகத்திற்கு அதிகம் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதே போல அப்படி எழுதக்கூடியவர்கள் பெண்களாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப தெளிவா நாங்க இருக்கோம். ஏன்னா தொடங்குனதே இந்த பப்ளிக் அப்படிங்கிற இந்த ஸ்பேஸ்ல உமன்கிற ஸ்பேஸை உள்ள ஃபிட் இன் பண்ண முடியலன்றதுனால தான் இதை நம்ம தொடங்குறோம். அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் விமன் ஸ்பேஸா வைக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிறேன்.
என்ன எங்களால பார்க்க முடியுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நாங்களே வந்து பெண் எழுத்தாளர்களை போய் நேர்காணல் எடுக்கும் பொழுது பெண் எழுத்தாளர்கள் தேட வேண்டியதா இருந்துச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் எழுத்தாளர்களை ஹெர் ஸ்டோரிஸ் வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருக்கு அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியானதா இருக்கு. வாழ்த்துக்களும் நன்றியும் நான் வந்து சொல்லிக்கிறேன்.
Thank you.
அஹ் இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு பெண்ணியம்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பெண்ணியம்னா என்ன? அது பெண்களுக்கானது மட்டும்தானா? ஏன்னா இப்ப ஆண்களும் நூல்கள் வாங்கி படிக்கிறாங்க, அவங்க கிட்டதான் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு சொல்றீங்க. இது எல்லா வர்க்க பெண்களுக்கும் பொருந்துற மாதிரி இருக்கா இந்த பெண்ணியம் அப்படின்றது? இத பத்தி சொல்லுங்க.
ஓகே, நான் எது பெண்ணியம்ங்கிறதே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்குது.
ஆமா ஆமா.
எப்பவுமே நீங்க பெண்ணியம் பேசும்போது ஆண்களுக்கு வலிக்குது, வலிக்கணும், அதுதான் உண்மை.
ம். ம்.
அவங்க அதான் அதுதான் பிகினிங். நம்ம ட்ரிகர் பண்றோம் அவங்கள.
ம்.
ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக ரெண்டாயிரம் வருஷமா வந்து அவன் தான் ராஜாவா இருந்திருக்கான் ஒரு கோட்டையில.
ம்.
நீங்க போய் அவனுடைய ஆணி வேற அசைக்கிறீங்க, அப்ப அவனுக்கு வலிக்கும் உண்மையிலேயே.
வருது.
அப்போ அவன்கிட்ட நம்ம புரிஞ்சு, இல்ல ராஜா இங்க வா, உனக்கு உண்மையிலேயே வலிக்க தான் செய்யும், இங்க இருந்துதான் ஆனா உன்னோட ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆகுது, நீ வந்து ஒரு கன்சர்ன்டு ஹியூமன் பீயிங்கா நீ எப்படி மாற போறங்கிறது இங்க இருந்து தான் தொடங்குது. ஏன்னா இவ்வளவு நாளும் நீ தப்பு பண்ணிருக்கன்றதுனாலதான் உனக்கு இப்ப வலிக்குது, உன்கிட்ட இந்த நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த நேர்மை தான் உன்னைய இன்னொரு இடத்துக்கு தள்ளிட்டு போக போகுது அப்படின்னு அந்த பையன்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்ப இது எல்லாருக்கும் இது பொருந்தும். பெண்ணியம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஆண் செய்யும் எல்லாவற்றையும் நான் செய்வதுதான் பெண்ணியம் அப்படின்றது வந்து ஒரு தவறான பார்வை. ஆண் செய்யறது எல்லாத்தையும் நான் செய்வேன், அதுக்கு மேலையும் நான் செய்வேன் அப்படின்னு தான் பெண்ணியத்தை நான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
ஆஹ் அதை விட ரொம்ப முக்கியமா வந்து பெண்ணியம் அப்படின்றது it's a concern, ஒரு ஹியூமனிட்டி. மனித நேயம் யாரெல்லாம் பாராட்டணும், போற்றணும், மனித நேயத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்க எல்லாருமே பெண்ணியவாதிகள் தான். அது வந்து எனக்கு மட்டும் வந்து வர்றது, பெண்களுக்கு மட்டும் வர்றது அப்படிங்கிறது கிடையாது. அந்த பேஷன் வந்து மனித நேயம் விரும்பக்கூடிய எல்லோருக்கும், மனிதர்களாக வாழணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் அந்த பேஷன் வந்து வரணும்.
ஓ.
So it's a matter of concern, compassion and passion. இது மூணுமே ரொம்ப முக்கியமான விஷயமா நான் வந்து பெண்ணியத்துல பாக்குறேன்.
ஆஹா.
இது பெண்ணியத்துக்கு பொருந்தும், தலித்தியத்துக்கும் இது பொருந்தும். ஏன்னா நம்ம சக மனிதர்களாக என்ன பண்ணிட போறோம், எல்லாருக்கும் கிடைச்சிருக்கிறது ஒரு வாழ்க்கை தான்.
ம்.
இப்ப நினைச்சாலும் அடுத்த நொடி நம்மள சாவு நெருங்கலாம் அப்படின்ற ஒரு நிச்சயமற்ற ஒரு வாழ்க்கையை தான் நம்ம எல்லாருமே இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
அப்ப இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு போயிடுவோமே, எல்லோரையும் சமமாக மதிச்சு வாழ்ந்துட்டு போயிடுவோமே, என்ன இருக்குது இதுல, யார் பெரியவர் யார் சிறியவர் நம்ம பாக்குறதுல வந்து எதுவுமே நம்ம இருக்க போறதில்ல. அவங்கவுங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்றத பக்கத்துல இருந்து ரசிச்சு நம்ம பார்த்துட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போயிடுவோம். அடுத்தவங்க வாழ்க்கையை நம்ம டிக்டேட் பண்ண வேணாம், நம்ம வாழ்க்கையை யாரும் டிக்டேட் பண்ணாம நம்ம அனுமதிக்கவும் வேண்டாம், அவ்வளவுதான். எப்படி வந்து ஒரு வீட்டுல ஆண் செய்யக்கூடிய வேலைகளை பெண் செஞ்சா எப்படி இருக்கும், பெண் செய்யக்கூடிய வேலைகளை ஆண் செஞ்சா எப்படி இருக்கும்ன்றத ரொம்ப ரொம்ப நகைச்சுவையா சொல்லியிருப்பாங்க.
ம்.
சோ அது அதுல ஊடவே அதை படிச்சுட்டு இருக்கும்போது அந்த நகைச்சுவையோடவே அங்கங்க வந்து சரமாரியா மூஞ்சில குத்து விழுந்துட்டே இருக்கும். பெண்ணியம் அறிவோம்னு ஒரு நூல் இருக்கு பாருங்க.
ஆ, பிரேம்.
அவங்க பெண்ணியம் பிரேமா, அவங்க பேரே பெண்ணியம் பிரேமா தான்.
ஓ.
தொடக்க காலத்துல தமிழ்நாட்டுல பெண்ணியம் அப்படிங்கிற கருதுகோள்லாம் வந்து பெருசா இல்லாத காலத்துல எண்பதுகள்ல எல்லாம் வந்து பெண்ணியம் குறித்து அதிகமாக பேசினவங்க, அதிகமா எழுதினவங்க.
இப்போ உச்சக்கட்டம் வந்து கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா லதா தோழருடைய டாய்லெட் சீட் கழிவறை இருக்கு இல்லையா, அதுடைய அப்டேட்டட் வெர்ஷனா கூட நான் இதை சொல்லுவேன். ஏன்னா வந்து அது வந்து அவங்க நிறைய உளவியல் சார்ந்த சிக்கல்களை வந்து அவங்க அதுல பேசியிருப்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஆர்காசம், ஆர்காசம்ல பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னங்கிறத பத்தி மட்டும்தான் பேசியிருக்காங்க. பெண்ணால பாலியல் இச்சையை, பாலியல் விருப்பத்தை எப்படி வெறும் உடல் சார்ந்த ஒரு விஷயமா பார்க்கவே முடியாதுங்கிறது அந்த நூல் வந்து தெளிவாக சொல்லுது. எதுவுமே படிக்காத, எழுத்துனா என்னன்னே தெரியாத பெண்கள் எப்படி மொழிக்காக சிறை செல்ற அளவுக்கு வந்தாங்க அப்படிங்கிறத நான் வந்து அந்த நூல்ல நான் பேசியிருப்பேன்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G R C jewellers, Kanchipuram.